GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
29 வருடங்களுக்கு பிறகு AR Rahman மற்றும் சாய்ரா பானு தங்களுடைய திருமண வாழ்க்கையை முறித்துக் கொண்டனர். இது குறித்து முதலில் அறிவித்த சாய்ரா பானு, வாழ்வில் ஏற்பட்ட வேதனை மற்றும் வலிகள் காரணமாக பிரிவு முடிவை எடுத்துள்ளேன். ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதும் தீர்க்க முடியாத இடைவெளி உருவானது. ஆழமான யோசனைக்கு பிறகு பிரிவது என்ற கடினமான முடிவை எடுத்துள்ளோம் என கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து AR Rahman தனது எக்ஸ்தல பக்கத்தில், எங்களுடைய திருமண பந்தம் 30 வயதை எட்டும் என்று நம்பினோம். ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவாக சென்று விட்டது. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களின் கணத்தில் நடுங்கக்கூடும். உடைந்த இதயம் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றாலும் அதற்கான அர்த்தத்தை தேடுகிறோம். இந்த பலவீனமான நேரங்களில் நாங்கள் கடந்து செல்லும் போது எங்களின் தனியுரிமைக்கு மதிப்பளித்த எங்களின் நண்பர்களுக்கு நன்றி என குறிப்பிட்டார். இந்த நிலையில் இவர்களின் விவாகரத்து செய்தி வெளியாகி ஒரு சில மணி நேரங்களில் ரஹ்மானின் குழுவில் உள்ள இசைக்கலைஞர் மோகினி டேயின் விவாகரத்து செய்தியும் வெளியானது. இதையடுத்து AR Rahman Saira Banu விவாகரத்திற்கு முக்கிய காரணம் மோகினிதான் என வதந்தி பரப்பப்பட்டது. இந்த தகவலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சாய்ரா பானுவின் வழக்கறிஞரான வந்தனா ஷா என்பவர் இந்த பிரச்சனை குறித்து பேட்டியளித்துள்ளார். அதில் ரஹ்மான் சாய்ரா மற்றும் மோகினி டே மார்க் இந்த இரண்டு விவாகரத்து அறிவிப்புகளுக்கும் இடையே எவ்வித தொடர்பும் கிடையாது. சாய்ரா பானுவும் ரஹ்மானும் தாங்களாகவே இந்த முடிவை எடுத்துள்ளனர். இந்த விவாகரத்து இருவருக்கும் ஒரு வேதனைக்குரிய முடிவு என தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து இசையமைப்பாளர் AR ரஹ்மானை பிரிவது ஏன் என அவரது மனைவி சாய்ரா பானு விளக்கம் அளித்து AR Rahman மீது அவதூறு பரப்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள ஆடியோவில், AR Rahman மீது தயவு செய்து அவதூறு பரப்பாதீர்கள். அவர் இந்த உலகிலேயே மிகச்சிறந்த மனிதர். அவர் போன்ற அற்புதமான ஒரு மனிதரை பார்க்க முடியாது. கடந்த சில மாதங்களாக எனக்கு உடல்நிலை சரியில்லை. அதற்காக நான் மும்பையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகிறேன். இதன் காரணமாகத்தான் AR ரஹ்மானிடம் இருந்து கொஞ்ச காலம் நான் பிரேக் எடுத்துக்கொள்ள விரும்பினேன். என் உடல்நிலை காரணமாகத்தான் இந்த பிரிவு. AR ரஹ்மானின் பிஸியான இந்த நேரத்தில் அவரை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அவர் மீது நான் வைத்த நம்பிக்கை என் வாழ்வை விட பெரியது. நான் அவரை அந்த அளவிற்கு நேசிக்கிறேன். சிகிச்சை முடிந்தவுடன் விரைவில் நான் சென்னை திரும்புவேன். அவர் பெயருக்கு தயவு செய்து யாரும் களங்கம் ஏற்படுத்தாதீர்கள் என சாய்ரா பானு அந்த ஆடியோவில் தெரிவித்துள்ளார்.
This is Saira Rahman here. I'm currently in Bombay. I've not been I've been physically unwell for the last couple of months, and so that's the reason I just wanted to take a break from AR. But I would request the entire YouTubers, the Tamil media, please, please do not say anything bad against him. He's a gem of a person, the best man in the world. Yes, it's just because of my health issues, I had to leave Chennai because I knew if I'm not in Chennai, you people will wonder where Saira is. And I've come here to Bombay. I'm going ahead with my treatment, and this couldn't have been possible with AR's busy schedule in Chennai. And I didn't want to disturb anybody, neither my children nor him. But he's an amazing human being. And all I would request is please just let him be the way he is. He is not linked with, I trust him with my life. That's how much I love him, and that's how much he does. So I kindly request you to stop all the false allegations against him. And God bless, and my sincere prayers that we are left alone and given a space at this moment, not announced officially anything yet. I'll be coming back to Chennai soon, but I have to complete my treatment and then come, okay? So request you to kindly stop tarnishing his name, which is absolutely rubbish. And like I said, he's a gem of a person. Thank you.
Cinema தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.